விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் தளி அருகே உள்ள கிராமத்திற்கு சாலை வசதி செய்து கொடுக்க கோரி மனு. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டத்திற்குட்பட்ட தளி ஒன்றியத்தில் உள்ள படிகாதேலம் ஊராட்சிக்கு உட்பட்ட பழமை வாய்ந்த தொட்டி கிராமத்திற்கு சாலை வசதி செய்து தரக்கோரி குறிப்பிட்ட தொட்டி கிராமத்திற்கும் முதுகேரி முதல் தொட்டி வரை சாலை வசதி ஏற்படுத்தி தர வேண்டும். பள்ளி மாணவ மாணவிகள், கர்ப்பிணி தாய்மார்கள் செல்லவும் மிக சிரமப்பட்டு வருகின்றார்கள். இதனால் மாவட்ட ஆட்சியர் கவனத்திற்கு எடுத்து செல்வதாகவும் சுதந்திர இந்தியாவில் சாலை இல்லாத கிராமமாக இருப்பதை தங்களின் மேலான கவனத்திற்கு கொண்டு செல்கிறோம். அதே போன்று இறந்தவர்களின் உடல்களை தகனம் செய்வதற்கு சுடுகாடு இன்றி தவித்து வரும் இந்த கிராம மக்களுக்கு குடிநீர் வசதி, சாலை வசதி, மயான வசதி உள்ளிட்டவை செய்து தர வேண்டும் எனவும் விவசாயிகள் சார்பில் மனு வழங்கப்பட்டது. அதே போன்று ஓசூர், சூளகிரி, தேன்கனிக்கோட்டை மற்றும் தளி பகுதியில் சாமந்தி பூ சாகுபடி செய்யும் விவசாயிகளுக்கு இரவு நேரங்களில் பூந்தோட்டங்களில் மின் விளக்குகள் அமைக்க அனுமதியும் உரிமை மின்சாரமும் வழங்க வேண்டும். இவற்றை செயல்படுத்த ஒரு ஏக்கருக்கு 10,000 ரூபாய் மானியம் வழங்கிடவும் அரசுக்கு பரிந்துரை செய்து பெற்றுத்தர வேண்டும் எனவும் தளி ஏரியில் கடந்த 10 ஆண்டு காலமாக விவசாயிகள் பயன்பெறும் வகையில் இந்த நாள் வரைக்கும் விவசாயிகளுக்கு தேவையான தண்ணீர் விடவில்லை எனவும் விவசாயிகளின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. இதே போன்று அரசு அதிகாரிகளிடம் விவசாயிகள் கொடுக்கும் மனு மீது உரிய நடவடிக்கை எடுத்து தீர்வு காண வேண்டும். விவசாயிகளை கண்டாலே அரசு அதிகாரிகள் மெத்தன போக்கு காட்டுகின்றார்கள் எனவும் அந்த மனுவில் எழுதப்பட்டிருந்தது. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் வி.கே. கணேச ரெட்டி இவ்வாறு செய்தியாளர்களுக்கு தெரிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.